வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அலகிட்டு வாய்ப்பாடு. வாங்க பார்க்கலாம். முதல்ல குறளை பார்த்துடலாமா? கருமம் சிதையாமல் கண்ணோடு வல்லார்க் குரிமை உடைத்திவ் உலகு. இதை முதல்ல நீங்கள் முதல்ல மூணு காலமாக பிரிச்சுக்கோங்க, சீர், அசை, வாய்ப்பாடுன்னு. இப்போ பார்க்கலாமா? கரு ரெண்டு குறில் வந்திருக்கறனால அதனுடைய அசை நிறை. மம் ஒரு குறில் ஒரு ஒற்று வந்திருக்கனால அதனுடைய அசை நேர். அப்போ நிறை நேர், இதனுடைய வாய்ப்பாடு புளிமா. அடுத்து பாருங்கள், சிதை ஒரு குறில் ஒரு நெடில் வந்திருக்கனால அதனுடைய அசை நிறை. யா ஒரே ஒரு நெடில் தனித்து வந்திருக்கிறனால அதனுடைய அசை நேர். ஒரு மல் ஒரு குறில் ஒரு ஒற்று வந்திருக்கனால அதனுடைய அசை நேர். அப்போ நிறை நேர் நேர், அதனுடைய வாய்ப்பாடு புளி மாங்காய். அடுத்து பார்க்கலாமா? கண் ஒரு குறில் ஒரு ஒற்று வந்திருக்கனால அதனுடைய அசை நேர். நோ அப்படின்னு ஒரு நெடில் எழுத்து தனியாக வந்திருக்கனால அதனுடைய அசை நேர். ட குறில் எழுத்து தனியாக வந்திருக்கனால அதனுடைய அசை நேர். அப்போது நேர் நேர் நேர், அதனுடைய வாய்ப்பாடு தேமாங்காய். அடுத்து பாருங்க, வல் குறில் ஒற்று வந்திருக்கனால அதனுடைய அசை நேர். லார்க் ஒரு நெடில் ரெண்டு ஒற்று வந்திருக்கனால அதனுடைய அசை நேர். அப்போ நேர் நேர், அதனுடைய வாய்ப்பாடு தேமா. அடுத்து பாருங்க, குறி இரண்டு குறில் வந்திருக்கனால அதனுடைய அசை நிறை. மை நெடில் எழுத்து தனியாக வந்திருக்கனால அதனுடைய அசை நேர். அப்போ நிறை நேர், அதனுடைய வாய்ப்பாடு புளிமா. அதுக்கப்புறம் உடை உடைத் ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு ஒற்று வந்திருக்கனால அதனுடைய அசை நிறை. திவ் ஒரு குறில் ஒரு ஒற்று வந்திருக்கனால அதனுடைய அசை நேர். அப்போ நிறை நேர், அதனுடைய வாய்ப்பாடு புளிமா. உலகு, அதாவது உல அப்படிங்கிறது ரெண்டு குறில் வந்திருக்கனால அதனுடைய அசை நிறை. கூ எழுத்து குறில் வந்து தனியாக வந்திருக்கனால அதனுடைய அசை நிறை. அப்போ அதனுடைய அசை என்ன வரும்னா நிறைவு. நிறைவு அதனுடைய வாய்ப்பாடு வந்து பிறப்பு. சரி, இந்த அலகிட்டு வாய்ப்பாடு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன்.